வணக்கம். Iraithedi சேனலில் நாம் பார்க்க போகிற கோவில் சென்னை tambaram அருகில் உள்ள பச்சைமலை anusuyadevi சமேத அத்ரிகிரீஸ்வரர் மலைக்கோவில். சுமார் நூற்றி ஐம்பது படிகளை கொண்ட இயற்கை எழில் கொண்ட பசுமை போர்த்திய மலைச்சூழலில் அமைந்த அற்புதமான சித்தர்கள் வாழும் கோவில். மலை ஏறியவுடன் அகத்திய முனிவர் நமக்கு அருள் புரிகிறார். கோவில் முன் மண்டபம் அழகுடன் அமைய அதன் எதிரே உள்ள சிறிய மலை குகைக்குள் சித்தர்களுக்கெல்லாம் மூலமாக விளங்கும் வாலை என்னும் balambigai அழகுடன் காட்சி தருவதை காண கோடி கண்கள் வேண்டும். பாலாம்பிகையை வேண்டி மேலே ஏறி செல்ல கோவிலில் நந்தியை வழிபட்ட பின் அனுஷியா தேவியையும் அத்ரிகிரீஸ்வரரையும் தரிசிக்கலாம். இந்த கோவிலோட வரலாறு சொல்ல முடியாத அளவுக்கு பழமையானது. சித்தர்கள் வாழ்ந்த இடம். anusuyadevi மற்றும் அத்ரி மகரிஷியை பற்றி சொல்லணும்னா பிரம்மாவோட மானசபுத்திரர்களான ஏழு ரிஷிகளில் அத்ரியும் ஒருவர். அவரது மனைவி anusuyadevi மிக சிறந்த கற்புக்கரசியான பதிவிரதை. அவங்க பெருமையை உலகறிய செய்ய மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு, sivan முனிவர்களாகி பிச்சை கேட்க anusuyadevi அவர்களை அணைத்து உணவு தயார் செய்கிறாங்க. அந்த சமயம் முனிவர்களான தாங்கள் நிர்வாண நிலையில் அமர்ந்துதான் உணவு அருந்துவோம் என்று கூறி கட்டளையிடுறாங்க. கற்புக்கரசியான அனுஷியா அவங்க பதிவிரத சக்தியால் வந்திருந்த முனிவர்களை குழந்தையாக மாற்றி பின் அவர்களுக்கு உணவு விருந்து படைத்து உணவு ஊட்டுறாங்க. மும்மூர்த்திகளும் அவங்களுக்கு குழந்தையானதோடு அவர்கள் அம்சமாக மூன்று பேரும் இணைந்து தத்தாத்ரேயர் என்னும் மகனாய் அவதரிப்பதாய் அருள் செஞ்சாங்க. கணவர்களை பிரிந்த முப்பெரும் தேவியரும் அனுஷியாவை வாழ்த்தி மீண்டும் அந்த குழந்தைகளை சுயநிலைக்கு மாற்றி தம்பதியராய் காட்சி தந்தாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கும்பாபிஷேகம் செய்யப்பட்ட இந்த கோவில் கணபதி, முருகன், வராகி, பைரவர் சுற்று பிரகாரத்தில் காட்சி தராங்க. அனுமன் மற்றும் சிவவாக்கியரும் சுற்றி காட்சி அளிக்கிறாங்க. பதினெட்டு சித்தர்கள் சுற்றி அமைய அழகிய தியான மண்டபம் உள்ளது. கோவில் பின்புறம் சிறிது படி ஏறி சென்றால் அரச மரத்தடியில் விநாயகர் அருள ராகு மற்றும் கேது அமைய இருபுறமும் agasthiyar மற்றும் அத்ரி மகரிஷி அருள் செய்கிறாங்க. இங்கிருந்து பார்த்தால் திருநீர்மலை, ஏரி என்று அழகிய இயற்கை சூழல் அமைந்துள்ளது. அதன் அருகில் சிறிய வழித்தடத்தில் சிவலிங்கம் உள்ளது. tambaram sanatorium டிபி காசநோய் மருத்துவமனையில் இருந்து சிறிது தொலைவில் pachaimalai அமைந்துள்ளது. சுமார் பதினைந்து நிமிடத்தில் எளிதாக மலை ஏறி மூலிகை நிறைந்த சூழலில் இறைவனை தரிசிக்கலாம். கோவில் காலை ஏழு மணி முதல் பன்னிரண்டு மணி வரையும் மாலை நான்கு மணி முதல் எட்டு மணி வரையும் திறந்திருக்கும். சென்னையில் சித்தர்கள் பூஜித்த இந்த மலையை சதுரகிரி மலை, அத்திரி மலைக்கு இணையானதாக கருதலாம். சித்தர்கள் அத்ரி, அனுஷியா மற்றும் பாலாம்பிகையை வழிபட்டு வளமுடன் வாழ்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் Iraithedi சேனலில் மற்றொரு கோவிலோட உங்களை சந்திக்கிறோம். நன்றி.